முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து
தூக்கம்.
தூக்கம்.
தூண்டில்.
தூண்டில். நல்ல முயற்சி இது.
தூண்டும்.
தூண்டும்.
தூதுக்கள்.
தூதுகள். தூதுகள். அது என்ன சொல் என்று பாருங்க. தூவானம். தூவானம்னா தூறல் போடும் வானம், மழை பெய்ய தொடங்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற சமயம். அடுத்த சொல் போலாமா?
பகைவர்.
பகைவர்.
பரணர். பரணர் ஒரு புலவர்.
அப்படின்னா பரணர்.
பாவலர்.
இது புரியலுமா? நான் இப்பதானே அந்த தம்பிக்கு சொன்னேன், நீ இருற பார்த்துட்டு அந்த சொற்களே நினச்சின்னா காலம் போய்கொண்டே இருக்கும். வேற எழுத்துக்களை வெளியே கொண்டு வர முயற்சி செய்யணுமா இல்லையா? இல்லையா? இது இறுதி போட்டி, வாய்ப்பு ஒரு போனால் போயிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் சாதுரியமாக விளையாட முயற்சி செய்யணும். அது என்ன சொல் என்று பாருங்க. நீங்கள் கண்டுபிடித்திருக்க வேண்டிய சொல் பன்னீர். சரி, மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
நெஞ்சம்.
நெஞ்சம்.
நெசஞ்சி.
நெஸ் அப்படின்னா
கேள்விப்பட்ட மாதிரி இருந்தது. நெருஞ்சி.
நெருஞ்சி. 8 மதிப்பெண்கள்.
நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், அது ஒரு முள்ளு.
ஏ அப்பா, நான் கேட்காட்டியும் நீ சொல்லணும். நெருஞ்சி முள்.